கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பல நிலைகளிலே நாம் சோதிக்கப்படுகிறோம். நாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்ததுக்கு பின்பாகவும் சோதனைகள் வருகிறதுன்னு சொல்லி அநேகர் சொல்லுவாங்க. ஏன்னா அதுவரை அந்த காரியத்தை, the temptation, whatever came in your life, that was not a temptation for you. Instead of suffering, you enjoyed it. அதனால் அது உங்களுக்கு ஒரு சோதனையாக தெரியவில்லை. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்த பின்பாக இது பாவம், இதை செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த நிலை வரும்போது தான், ஐயோ நம்ம இந்த காரியத்தெல்லாம் செய்யக்கூடாதே என்று சொல்லக்கூடிய நிலையில் அதை வேதனைப்பட்டு தான் அதை என்ன பண்ணுறோம், நம்ம விரும்பாமல் இருக்கிறோம். உண்மையாகவே இதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, I don't need this all things என்று சொல்லக்கூடிய நிலையில் நாம் காணப்பட்டோம்னு சொன்னால் அது நமக்கு ஒரு சோதனையாகவே இருக்காது. It is enough what I had. நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எனக்கு போதுமானதாக இருக்கிறது. அவர் எனக்கு வேண்டும் போது எனக்கு வேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் அதன் காலத்தில் எனக்கு கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நிலை நமக்குள்ளே இல்லாதனால தான் சோதனை என்று சொல்லக்கூடிய காரியம் நம்மை, it is hunting, நம்மோடு கூட போராடுகிறது. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே, அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் அவருக்கு ஒரு 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். பசி உண்டாயிற்று. அந்த சமயத்தில் பிசாசு சொல்லக்கூடிய காரியம், இந்த கல்லுகள் அப்பமாகும்படி செய்யும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அவருக்கு முன்பாக வந்து அவருக்கு ஒரு டெம்டேஷனை உண்டாக்க முடியும். நீர் தான் தேவனுடைய குமாரனாச்சே, நீ சொன்னால் என்ன வேணாலும் நடக்குமே என்று சொல்லக்கூடிய நிலையில் அப்படியான ஒரு காரியத்தை செய்கிற நாம் லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
ஆனால் தேவன் சொல்லக்கூடிய தேவனுடைய வாயிலிருந்து போகிற ஒவ்வொரு வார்த்தையினால் மனுஷன் பிழைப்பான் என்று சொல்லி அந்த பிசாசை ஜெயித்ததை நாம் பார்க்கிறோம். இந்த சோதனைகள் முடிந்த பின்பாக தேவதூதர்கள் வந்து அவருக்கு ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தையும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஏன்னா நாம் எப்பொழுது தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய வார்த்தையினாலும் சாத்தானை ஜெயிக்கிறோமோ அந்த வேளை நிச்சயமாய் நமக்கு தேவ தூதர்கள் மூலமாய் நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதான் அவர் உதவி செய்யக்கூடிய காரியம். யார் மூலமாவது கர்த்தர் நமக்கு ஒத்தாசை அனுப்புவார். எலியாவுக்கு காகத்தை கொண்டு அவர் போஷித்தார். சாரிபாத்தில் கொஞ்சமாவு கொஞ்சம் என்ன இருக்குன்னு சொல்லக்கூடிய வீட்டில் பல ஆண்டுகள் அங்கே உணவு உண்ணும்படியான காரியத்தை செய்தார். ஐந்தப்பம் 2 பேரை ஆசீர்வித்து 5000 பேருக்கு போஷித்தார். அன்றைக்கு பிசைந்த மாவை எடுத்துக்கொண்டு கானான் தேசத்துக்கு பிரயாணப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டுகளாக வானத்தின் மன்னாவினாலும் கன்மலையின் தண்ணீரினாலும் காடைகளினாலும் அவர் போஷித்து நடத்தினார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான தேவைகளை மத்தியிலே இருக்கும்போது சோதனை என்று சொல்லக்கூடிய நிலை வேறு ஏதாவது உபாயதந்திரத்தை தேடக்கூடிய எண்ணம் நமக்குள்ளே காணப்படுவதற்கு முன்பாக தேவன் நமக்கு ஒத்தாசை செய்து நம்மை விடுவிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே எந்த சோதனை உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் பாவ சோதனையாக இருக்கும் என்று சொன்னால் பவுல் சொல்லுகிறார், அதை விட்டு விலகி ஓடு என்று சொல்லுகிறார். இது என்னை தேவனை விட்டு பிரித்து விடும் என்று சொல்லி அதை விட்டு ஓட வேண்டும். அது ஒருவேளை உணவு சம்பந்தமான தேவையாக இருக்கும் என்று சொன்னால் தேவன் என்னை போஷிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர் நடத்துவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு தேவனை நாம் கர்த்தரை நாம் மேய்ப்பராக பற்றி கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கைக்குள்ளாய் தேவனுடைய வார்த்தையின்படி நாம் ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம போஷித்து நடத்துவார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த சோதனைகளை நாம் இன்றைக்கு ஜெயிக்கும்படியாக அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் சொன்னபடி அவர் நம்முடைய வாழ்க்கையில் பல விதத்தில் உதவி செய்து நம்மை தேற்ற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு கோலியாத்துக்கு முன்பாக தாவீது நின்று கொண்டிருந்த போது ஒரே ஒரு கவன் கல்லினாலே கோலியாத்தை முகங்குப்புற விழ பண்ணினார். அந்த கல் அவன் நெற்றியிலே பட்டிருக்கும் போது பின்னாடி தான் விழுந்திருக்கணும், அவனுடைய முதுகு தரையில் விழுந்திருக்கணும். அவனும் முகங்குப்புற விழுந்தான். கர்த்தர் அவனை அடித்ததுனாலே, உடனேயில் அடித்ததுனாலே முகங்குப்புற விழுந்தான். எனவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம கர்த்தரை நம்பி நம்ம சோதனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் மத்தியில் நிற்கும்போது அவர் சோதனையோடு கூட நமக்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியை உண்டாக்குவார். அவர் சோதிக்கப்படுகிற உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்களா? நிச்சயமாக உதவி செய்ய வல்லவராகிய கர்த்தரை நீங்கள் ஆராதிக்கிறீங்க. நிச்சயமாக அவர் உதவி அனுப்புவார், உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். அநேக தேவைகள் மத்தியிலே, அதே சமயத்தில் அநேக போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பிள்ளைகள் வாழ்க்கையிலே இந்த காலை வேளையிலே நீர் உதவி செய்ய வல்லவர் என்பதை அவர்கள் விளங்க பண்ணும்படியாய், என்ன விதமான போராட்டத்தோடு இருக்கிறார்களோ, ஃபைனான்சியல் போராட்டமோ அல்லது கதா சரீர பிரகாரமான போராட்டங்களோ அல்லது கத்தாவே மற்றால் வரக்கூடிய போராட்டமோ, எதுவாக இருந்தாலும் உதவி செய்ய வல்லவராகிய நீர் அவர்களுக்கு உதவியை அனுப்பி உங்களுடைய பிள்ளைகளை கத்தா தீங்குக்கு விலக்கி தப்புவித்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமேன். உதவி செய்ய வல்லவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரை மட்டும் நாடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். God will send the help. God bless you.